Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய அந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளின் வேத தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அல்லேலூயா. இந்த மறுபடியும் என்ற வார்த்தைக்கான கிரேக்க பதம் அனோத்தன். இந்த அனோத்தன் என்ற கிரேக்க பதத்திற்கு மூன்று விதமான பொருள் உண்டு. முழுமையாகவும் தீவிரமாகவும் மாற வேண்டும் என்பது. ரெண்டாவது சாதாரணமான அகைன் மறுபடியும். மூன்றாவது மேலே இருந்து, ஃப்ரம் the above, மேலே இருந்து. ஆக மறுபடியும் பிறத்தல் என்பது மேலே இருந்து பிறக்கிற அனுபவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் பிறப்பு மனித செயலினால் நிகழ்ந்தது. இந்த மறுபடியும் பிறப்பது என்பது தேவனுடைய செயலால் நடக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுடைய செயலால் தான் நடக்கும். ஆமென். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ஆமென். தேவனாலே பிறந்தவர்கள் தேவனுடைய. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் இந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவம் என்பது. பிறப்புக்கும் இறப்புக்கும் சம்பந்தம் உண்டு என்பது நாம் அறிந்ததே. பிறக்கிற எவனும் இறப்பது நிச்சயம். இந்த இறப்பிலே, அதாவது மரணத்திலே ரெண்டு வகை உண்டு. சரீர பிரகாரமான மரணம், ஆவிக்குரிய மரணம், அதாவது ஆத்ம மரணம். இந்த ஆத்ம மரணத்திலே ரெண்டு வகை உண்டு. தற்காலிக மரணம், நிரந்தர மரணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தற்காலிக மரணம் என்பது என்னவென்று சொன்னால், நாம் பாவம் செய்கிற போது நம்முடைய ஆத்மா சாகிறது. ஏனென்று சொன்னால், பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லி எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
ஆக நாம் பாவம் செய்யும் போதெல்லாம் நம்முடைய ஆத்மா மரணித்து விடுகிறது. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது, இரக்கங்களின் தகப்பனை நோக்கி பார்க்கிற போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நாம் உயிரடைந்து கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு சொன்னார். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்க கேட்போம்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ஆமென். விசுவாசிக்கிறவன் பாவம் செய்கிற போது மரித்து விடுகிறான். அல்லேலூயா. மறுபடியும் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி பார்க்கிற போது அவன் பிழைத்துக் கொள்கிறான். இப்படி மரித்தலும் பிழைத்தலும் நம்முடைய ஜீவிதத்திலே அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிரந்தர மரணம் என்பது இரண்டாம் மரணம். அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
இரண்டாம் தரம் பிறந்தவன், அதாவது மறுபடியும் பிறந்தவன் இரண்டாம் தரம் மரிப்பதில்லை. இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த இரண்டாம் மரணம் என்பது நித்திய நரகத்திலே தள்ளப்படுவதுதான் இரண்டாம் மரணம். அதுக்கப்புறம் பிழைக்கிறதுக்கு வழியே கிடையாது, மனம் திரும்புறதுக்கு வழியே கிடையாது. ஆகையினால்தான் ஒரு மனிதன் நாசியிலே சுவாசம் இருக்கும் வரைக்கும் தான் அவனுக்கு சந்தர்ப்பம், மனம் திரும்புதலுக்கான சந்தர்ப்பம். எத்தனை தடவை வேண்டுமானாலும் மனம் திரும்பலாம். என்னத்தில் வருகிறவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார். எத்தனை முறை அவரிடத்திலே போனாலும் அத்தனை முறையும் நம்ம ஏற்றுக்கொள்கிற கர்த்தர் அவர். அல்லேலூயா. ஆனாலும் அதற்கு ஒரு முடிவு உண்டு பாருங்களேன். நாம் மரித்த பிற்பாடு நோ சான்ஸ். ஆகவே நாம் மறுபடியும் பிறக்கிற அனுபவத்தை உடையவர்களாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. எப்படி மறுபடியும் பிறப்பது? ஒரு நான்கு கருத்துக்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கின்றேன். முதலாவதாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
அல்லேலூயா. தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவருடைய இரக்கம் இல்லாமல் நாம் மறுபடியும் பிறக்க முடியாது. அல்லேலூயா. நம்முடைய முயற்சினால நம்ம மறுபடியும் பிறக்க முடியாது. அல்லேலூயா. இரண்டாவதாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
ஆமென். தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி பேதுரு தன்னுடைய நிருபத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தேவ வசனம் அழியவே அழியாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ வசனம் தான் நம்மை மறுபடியும் பிறக்க வைக்கும். அல்லேலூயா.
ஆகையினாலே தேவ வசனத்தை சார்ந்துதான் நாம் வாழ வேண்டும். அல்லேலூயா. எபேசியர் ரெண்டு ஒன்றின்படி அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மை தேவ வசனம் தான் உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. அதனால நம்ம மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் தேவ வசனத்துக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும். மூன்றாவதாக யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார்.
அல்லேலூயா. சத்திய வசனம் நம்மை ஜெனிப்பிக்கிறதாம். எதற்காக? நாம் முதற் பலனாவதற்கு. அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், முதற் பலன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
ஆமென். முதற் பலனானவர் கிறிஸ்து தான். பாருங்களேன், அவருடையவர்களையும் அவர் முதற் பலனாக்குகிறார். பாருங்களேன், நம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாகும்படியாக நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். அல்லேலூயா. நாம் சத்திய வசனத்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? நாம் அவரை போல முதற் பலன்களாக வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாயிருக்கிறது. அல்லேலூயா. நான்காவதாக தீத்து மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை இரட்சித்தார்.
ஆமென். அல்லேலூயா. மறுஜென்ம முழுக்கு, அதாவது மீண்டும் பிறப்பதற்கான முழுக்கு. தண்ணீரிலே மூழ்கி நாம் ஞானஸ்நானம் எடுக்கிற போது அது நம்மை மறுபடியும் பிறக்கிற ஒரு அனுபவத்திற்கு நேராக கொண்டு செல்கிறது. தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பது மறுஜென்ம பிறப்பு அல்ல, மறுபிறப்பு அல்ல. தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பது மறுஜென்மத்திற்கான, மறுபடியும் பிறப்பதற்கான ஒரு ஆரம்பம். அல்லேலூயா. ஆகவே இதுவும் அவசியம்தான். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது என்கிறார். அல்லேலூயா. நாம் பூமியிலே கிறிஸ்தவர்களாய் ஜீவிப்பது பரலோக ராஜ்யம் செல்வதற்கு தான். அல்லேலூயா. அப்ப மறுபடியும் பிறக்கிற அனுபவம் வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.